தமிழனின் கலாச்சாரமானது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட கலாச்சாரம் என்பது உலகறிந்த உண்மை. நமக்காக நம் முன்னோர்கள் வகுத்து தந்த வாழ்க்கை முறை என்பது சாதாரணமாக ஏனோதானோ என்று வகுக்கப்பட்டதல்ல. பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு பின்தான் அதை வகுத்துள்ளனர். அத்தகைய வாழ்க்கை முறையை மக்கள் பின்பற்ற வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் கடவுளை முன்னிறுத்தி மக்களை ஒவ்வொரு செயலையும் செய்ய தூண்டியுள்ளனர். அதில் ஒன்றுதான் குழந்தைகளுக்கு 1 வயதில் நாம் மொட்டையடிப்பதும். தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான மக்கள் இதை குலதெய்வத்திற்காக செய்யப்படும் நேர்த்திக்கடன் என்றும் குடும்ப வழக்கம் என்றும் நினைத்துச் செய்கிறார்கள். ஆனால் இப்படி மொட்டையடிப்பதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய அறிவியல் ஒளிந்திருக்கிறது. வாருங்கள், அது என்னவென்று பார்ப்போம். ஒரு குழந்தை தன் தாயின் கருவறைக்குள் இருக்கும்போது அதை ஒரு விதமான திரவம் சூழ்ந்து கொண்டிருக்கும். அதைத்தான் நாம் பனிக்குடம் என்கிறோம். ஒரு கருவானது சில மாதங்களுக்கு பின் சிறுநீர் கழிக்க ஆரம்பிக்கும். அந்த சிறுநீரானது பனிக்குடத்தில் இருக்கும் திரவத்தோடு கலந்துவிடும். இப்படிப்பட்ட திரவத்தில் தான் ஒரு குழந்தை தன் தாயின் கருவறையில் 10 மாதங்கள் ஊறியிருக்கும். அந்த குழந்தை இந்த பூமியில் பிறந்தவுடன் அதன் உடலை நன்றாக துடைத்து சுத்தம் செய்து அந்த திரவத்தை நீக்கி விடுவோம். ஒருவேளை கருவறையில் இருக்கும்போதே குழந்தை அதை குடித்திருந்தால் அதன் உடல் தானாகவே அந்த திரவத்தை வெளியேற்றிவிடும். இதில் சிக்கல் என்னவென்றால் குழந்தையின் தலையானது 10 மாதங்கள் அந்த திரவத்தில் ஊறியிருக்கும். ஆகையால் அது அவ்வளவு எளிதில் வெளியில் வர வாய்ப்பில்லை. அது வெளியில் வருவதற்கான ஒரே வழி மயிர்கால்கள் மட்டுமே. அதற்காகத்தான் குழந்தை பிறந்த சில மாதங்களில் மொட்டையடிக்கச் சொல்லி நம் முன்னோர்கள் கூறியுள்ளனர். அப்படி மொட்டையடிப்பதனால் அந்த திரவமானது மயிர்கால்கள் வழியாக தலையிலிருந்து எளிதில் வெளியேறிவிடும். ஒருவேளை மொட்டை அடிக்காவிட்டால் அந்த கழிவுகள் தலையிலே தங்கி அது பிற்காலத்தில் தலைவலி, ஒற்றை தலைவலி மற்றும் தலை சம்பந்தமான மற்ற நோய்களுக்கு வழிவகுக்கும். ஒரு சிலர் தங்களது குழந்தைகளுக்கு 3வது வயதில் ஒரு மொட்டை அடிப்பார்கள். அதற்கான காரணம் முதல் மொட்டையில் சில கழிவுகள் வெளியேறாமல் இருந்தால் அடுத்த மொட்டையில் அது வெளியேறிவிடும் என்பதற்காகத்தான். ஆகையால் நண்பர்களே, உங்கள் குழந்தை ஒரு வயதை கடந்தும் நீங்கள் உங்கள் குழந்தைக்கு மொட்டையடிக்காமல் இது சாதாரண நேர்த்திக்கடன்தானே என்று நினைத்தால் உங்கள் எண்ணத்தை உடனே மாற்றிக்கொண்டு அதில் ஒளிந்திருக்கும் அறிவியலை புரிந்து கொண்டு உங்கள் குழந்தையின் வாழ்க்கை சிறக்க வழிவகுத்திடுங்கள். நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லிச் சென்ற ஒவ்வொரு விடயத்தையும் நாம் பின்பற்றி அடுத்த தலைமுறைக்கும் அதை மறவாமல் கற்பிப்போம். இதுபோன்ற மேலும் தமிழர்களின் அறிவியல் சார்ந்த விடயங்களை தெரிந்து கொள்ள bioscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.